ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பகுதி எப்படி இருக்க போகுது, முதல் 14 நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, ஸோ விதியினுடைய கையில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பதிவில் நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். குரு பகவான ராசி அதிபதியாக பெற்ற தனுசு ராசி நேயர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாதம், நல்ல பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதம். கூடவே பார்த்திங்கன்னா கிரக நிலைகளும் கூட ரொம்ப சாதகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த வரிசையில் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன் தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். ஸோ எப்படி ஒரு குழுவில் ஒரு தலைவன் ரொம்ப முக்கியமானவங்களோ அதே போல தான் சூரியனும். மற்ற கோள்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருந்தாலுமே கூட இந்த சூரியன்கிட்ட இருந்து ஆற்றலை பெற்று தான் எல்லாருமே வந்து இயங்குவாங்க. அப்படி பார்க்கையில் ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதியில் சூரியன் கடகராசியிலையும் பின் பாதி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் போக போகிறாரு. எப்போ போகிறாருன்னா ஆகஸ்ட் 17க்கு அப்புறமா இவர் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ சிம்ம ராசிக்கு அது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பலம்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதியே சூரியன் தானே. அந்த ராசி அதிபதி ராசியிலே வந்து உங்களுக்கு இருக்கிறது ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி தான் நல்லபடியாக இருக்கும். ஆகஸ்ட் 17 வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் காத்துருங்க, அதுக்கப்புறம் நல்ல மாற்றம் இருக்குது. அடுத்ததாக புதன் கிரகம். புதன் பார்த்தீங்கன்னா ஜூலை 18ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில் வக்ர பெயர்ச்சி வந்து அடைஞ்சிருந்தார். இவர் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாருங்க. அதுக்கப்புறமா இந்த புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசியான அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ ஆகஸ்ட் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ சிம்மத்தில் பெயர்ச்சியான புதன் பகவான் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே சிம்ம ராசியில தான் இருப்பார். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. அதே போல் செவ்வாயும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க ஒரே ராசியில தான் இருக்க போகிறாருங்க. கடகராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் இருக்க போகிறாரு. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக குரு. குரு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில தான் இருக்குவார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரைக்குமே ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா தான் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ குருவினுடைய சொந்த நட்சத்திரம் அப்படின்றது புனர்பூசம். இந்த நட்சத்திரத்தில் போய் வந்து பயணிப்பார். ஸோ உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா கலவையாக தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து கொடுக்க போகிறாரு. அதாவது ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா குரு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலன்களை வந்து கொடுப்பாருங்க. நிறைய அவர்கிட்ட அப்போ வந்து எதிர்பார்க்கலாம். சனி, அடுத்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் இருக்கிறாரு. ஸோ சனி இப்போது வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாரு.
வக்ர நிலையில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்தில் வந்து போயிடுவார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு அப்புறமா கண்டிப்பாக மாற்றம் உறுதியாக இருக்குது, நம்பிக்கையோடு வந்துருங்க. அடுத்து ராகு பார்த்திங்கன்னா கும்பராசியில் தான் இருக்க போகிறாரு. ஸோ குருவினுடைய ராசியில் ராகு இருக்கிறது பொதுவாகவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நல்லதே நடக்கும். கேது பகவான் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்க போகிறாரு. ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் கேது தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்தில் இருக்குவார். அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்துக்கு வந்து போயிடுவார். ஸோ அதனால் கலவையான ஒரு பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய யோகங்களும் இருக்குங்க. இந்த யோகங்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு அற்புதமான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. இருந்தாலுமே கூட இந்த கிரகநிலைகளுடைய அமைப்புகளானது தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பொதுவாக கிரகநிலைகளுடைய நிலைகள் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ தனுசு ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்த இடத்துல இருக்க போகிறாங்க, என்ன மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். 10வது வீட்டில் செவ்வாய் இருக்கிறாருங்க. தனுசு ராசிக்காரங்களே, உங்களுக்கு 10ல் செவ்வாய் பலமாக வந்து இருக்கிறாரு. அதனால் இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் காரிய தடைகளை வந்து பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த காரிய தடைகள் எல்லாமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியத்தை நினச்ச மாதிரியே வந்து நடத்தி வைக்க முடியும். ஏன்னா அந்த காரியம் எல்லாமே வந்து கைகூடி வரப்போகுது. ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து இருப்பீங்க. போட்டித் தேர்வுகள்லாம் நல்ல ஒரு வெற்றிகள் வந்து பெறுவீங்க. அதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் போட்டிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாம் இனி கவலையை விட்டுருங்க. உங்களுக்கு போட்டி போட்டவங்க எல்லாருமே இப்போ உங்களை பார்த்து அவங்க வந்து ஓடி போக போகிறாங்க. ஸோ நிறைய போட்டிகள்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருமே உங்களை விட்டு விலகி தான் போக போகிறாங்க. ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் புதன் அஷ்டமஸ்தானமான 8வது இடத்துல இருக்க போகிறாரு. 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால எதிர்பாராத பண வரவுகளானது இருக்கும். எதிர்பாராத பண வரவுகளால் பண தேவைகளானது பூர்த்தியாகும். ஸோ அதனால் பணம் சார்ந்த விஷயத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம்லாம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்துடும். அதே போல் ஏற்பட்டிருக்கக்கூடிய மந்த நிலை பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பிச்சிடும். பங்குச்சந்தை முதலீடுகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. வருட கோள்களில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது ராகு தாங்க. இந்த ராகு பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை 3ஆம் இடம். 3வது இடத்துல இந்த ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பேர், கௌரவம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். மேலதிகாரிகள் வந்து உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை வந்து சிறப்பாகவே இருக்கும். அதே போல் வேலையே இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா புதுசாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன் வெளிநாட்டில் போய் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட அந்த வெளிநாட்டு வேலைக்கு கூட வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் ஒரு சிறப்புமிக்க காலமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது.
அடுத்ததாக குரு. குரு பார்த்திங்கன்னா ஒரு ராசி அதிபதி, 7வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியத்தை ஏதாவது வந்து நடத்துவார். தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து இனிமேட்டுக்கு உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வந்து நடக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். அடுத்ததான் 4ஆம் இடமான அர்த்தாஷ்டமஸ்தானம். இந்த அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் தான் உங்களுக்கு சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சனியினுடைய இந்த சஞ்சாரம் பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு கவனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் கண்டிப்பாக நீங்கள் போடவே கூடாதுங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிடாதீங்க. அடுத்ததாக கேது. கேது பார்த்திங்கன்னா 9வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ 9ல் கேது இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத வந்து கேட்க மாட்டீங்க. இப்படி சொல் பேச்சு கேட்காம நீங்கள் போட்டி போடுறதுனால ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் தான் உருவாகும். அதனால் மனஸ்தாபங்களானது வந்துடும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரப்போகுதுங்க. அந்த பிரச்சனைகளை நீங்கள் சமாளிச்சே ஆகணும். இந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக சொத்து பிரச்சனையை உருவாக்கி கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபார விஷயங்கள், இப்படி எதுக்காவது நீங்கள் வெளியூரோ வெளிநாடோ போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்கள் வெளியில் போய் தங்கிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இந்த மாதத்தில் நீங்கள் சூரியனுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். சூரியன் பார்த்தீங்கன்னா 8 மற்றும் 9வது இடங்களில் உங்களுக்கு இருக்கிறாரு, பலவீனப்பட்டு இருக்கிறாரு. அதனால் அரசாங்க பகைகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அரசாங்கத்துக்கு எதிராக எதுவும் செய்யாதீங்க. அப்படி செய்கிற மாதிரி எண்ணம் இருந்தால் கூட இப்போயே கைவிட்டுருங்க. அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் செய்யாதீங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. தேவையில்லாத விவகாரங்களில் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலவீனமாக தாங்க இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க பெண்களால் அவப்பெயர் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளேயும் அப்படி தான் ஈகோ பிரச்சனைகள்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சிடும். வண்டி வாகனங்கள்லாம் அடிக்கடி வந்து செலவு வைக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. அதுவும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த ஈகோ பிரச்சனைகள் அப்படின்றது வளரவே கூடாது. ஒரு வேளை நீங்கள் வளர விட்டுட்டீங்க அப்படின்னா பிரிவுகளை சந்திக்கிற அளவுக்கு வந்துடும். ஸோ நிறைய மனஸ்தாபங்களானது உங்களுக்கு உறவுகளுக்குள்ள பிளவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ இந்த விஷயத்துலலாம் தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெருமளவு நீங்கள் ரொம்ப வந்து அமைதியாகவே இருந்துடுங்க, அதுதான் நல்லது. இந்த டைமில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதாவது வெளியே இருந்து பார்த்தா எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்துக்குள்ளன்னு வந்து பார்க்கும்போது தான் தெரியும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே உருவாக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வந்து தான் ஆகணும். மேலும் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் பிறக்கக்கூடிய முதல்ல இருந்தே நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருந்துக்கோங்க, உஷாராக இருந்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய இறுதியில் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமமே இருக்குது. அதாவது 21, 22 இந்த 2 நாள் தான் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமான விஷயங்கள் எதுவும் செய்யாதீங்க, தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாதீங்க.
இதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இருந்தாலுமே இந்த கிரக நிலைகளானது உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு என்ன எளிமையாக பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் தொடர்ந்து வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் உங்களால் பண்ண முடியல, கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டில் இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் யாரும் மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த கால்நடைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தீவனம் வாங்கி உங்களுடைய கைகளால் அதுக்கு வந்து கொடுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.